ரீசெண்டாக நடந்த ஏர் இந்தியா ஃப்ளைட் கிராஷ்க்கு அப்புறம் இனிமேல் ஃப்ளைட்டை யூஸ் பண்ணுற எல்லாருமே அடுத்த முறை ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுறதுக்கு பயத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு பாதிப்பை தந்திருக்குங்க இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட். இந்த கிராஷில் நிறைய விஷயம் கேட்கவே மனசு கஷ்டமான நெகட்டிவான நியூஸாக இருந்தாலுமே கூட அதுலேயும் ஒரு சின்ன பாசிட்டிவான விஷயமும் நடந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ளைட்டில் குஜராத்தோட முன்னாள் சிஎம் ட்ராவல் பண்ணி டெத்தான விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. அவரோட ஃபேவரட் நம்பர் பற்றின நியூஸ் சமீபத்தில் வெளியே வந்திருக்கு. அதாவது அவரோட கார் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஜீரோ சிக்ஸ். இவருக்கு இந்த ஒன் டூ ஜீரோ சிக்ஸ் தான் ஃபேவரட் நம்பர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஃபேவரட் நம்பராக இருக்கிற அதே டேட்டான ஒன் டூ ஜீரோ சிக்ஸ், அதாவது ஜூன் பன்னெண்டாம் தேதி டிராவல் பண்ணையில தான் தன்னோட உயிரே போயிருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே சோகமான விஷயமா பார்க்கப்படுது. அகமதாபாத் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலில் ஃப்ளைட் விழுந்து அங்கேயுமே முப்பத்தி மூணு பேர் டெத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே கேட்கறதுக்கு கொடுமையான விஷயமா தாங்க இருக்குது. அதில் இன்னுமே நம்மளை ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவமும் நடந்திருக்குங்க. அந்த ஹாஸ்டலுக்கு ஆப்போசிட்டில் கடை வச்சிருக்கிற ஒருத்தரோட ஸ்கூல் படிக்கிற பையன், அப்பா இன்னைக்கு நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், ஸோ உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்டலுக்கு தண்ணி கேனை போட்டுட்டு அந்த ஹாஸ்டலுக்கு வெளியில் வந்து இருக்கிற ஒரு மரத்துக்கு அடியில் கொஞ்ச நேரம் படுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்காங்க. பாவம் அந்த பையனோட கெட்ட நேரம் இன்னைக்கு அந்த பையனும் உயிரோட இல்லைங்க. லண்டனில் செட்டில் ஆன ஒரு ஃபேமிலியில் ஒய்ஃப் அங்கே ரீசெண்டாக இறந்து போகவே அவங்க உயிரோடு இருக்கும்போது தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட தன்னோட கடைசி ஆசையாக நான் இறந்துட்டா என்னோட அஸ்தியை இந்தியாவில் தான் கரைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது தெரிஞ்ச அவங்களோட பொண்ணுங்க தன்னோட அப்பா கிட்ட அம்மா ஆசையை நிறைவேற்றி வைங்க அப்படின்னு சொல்லி லண்டன்லேருந்து குஜராத்துக்கு தன்னோட அம்மா அஸ்தியை கரைக்கிறதுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ அவர் லண்டன்லேருந்து குஜராத்துக்கு வந்து தன் மனைவியோட அஸ்தியை கரைச்சிட்டு திரும்பவும் தன் மகள்கள் இருக்கிற லண்டனுக்கு ரிட்டர்ன் ஆகும்போது இறந்த சோகமும் நடந்திருக்குங்க. இப்போ அந்த ரெண்டு பொண்ணுங்களோட நிலைமையை நினைக்கிறதுக்கே பரிதாபமாக இருக்குங்க. இப்படி எல்லாமே சோகமான விஷயமா இருக்கும்போது ஒரே ஒரு சின்ன ஆறுதல் தரக்கூடிய விஷயமும் நடந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னா, லண்டன்ல ஒர்க் பண்ற ஒரு லேடி அகமதாபாத்ல தன்னோட வீட்டில் தன்னோட குழந்தைய தன் அம்மா கிட்ட விட்டுட்டு கிளம்பியிருக்காங்க. ஆனால் அம்மாவை பிரிய மனசில்லாத குழந்தை அடம் பிடிச்சு அழுகவே அந்த குழந்தைய சமாதானப்படுத்திட்டு ஏர்போர்ட்டுக்கு வர லேட் ஆயிருக்குங்க. போர்டிங் எல்லாம் முடிஞ்சு கேட்டை க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் ரீச் ஆயிருக்காங்க. எவ்வளவோ ஆர்கியூ பண்ணியுமே ஏர்போர்ட்டில் இருக்கிற ஏர் இந்தியா அஃபீஷியல்ஸ் இவங்களை அலோவ் பண்ணல. ஸோ வேற வழி இல்லாமல் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்தவங்க நியூஸை பார்த்து ஷாக் ஆயிருக்காங்க. நான் கும்பிட்ற கணபதி தான் என்னை காப்பாற்றினதா சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட குழந்தை தான் அவங்கள காப்பாற்றிருக்கு. இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண எல்லாருமே டெத் ஆகி ஒருத்தர் மட்டும் பொழைச்ச விஷயம் எல்லாருமே கேட்டிருப்போம். அவரோட சீட் நம்பர் ஏ லெவன், அந்த சீட்ல இருந்து தான் அவர் பொழைச்சாரு அப்படிங்கிற நியூஸும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு கோயின்சிடன்ஸான விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் தாய்லாந்தில் நடந்த ஒரு ஃப்ளைட் கிராஷில் அதே ஏ லெவன் அப்படிங்கிற நம்பரில் இருக்கிற சீட்லேருந்து ஒரு பேசஞ்சரும் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிச்சிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அவர் அதே சீட் நம்பரில் இன்னைக்கு இன்னொருத்தரும் தப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத நினச்சி அது எனக்கு புல்லரிக்க வைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோங்க. இது வரைக்கும் நான் சொன்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்த நியூஸ் மட்டும்தாங்க. இப்படி அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண எல்லாருக்கும் சரி, அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்காக லண்டனில் வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்கும் சரிங்க, இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ணியுமே பொழைச்ச அந்த ஒருத்தர், தன்னோட குழந்தையால் லேட்டாகி ஃப்ளைட்டை மிஸ் பண்ணி உயிர் தப்பிச்ச அந்த லேடி, இவங்களை நினச்சி ஆறுதல் படுறதா இல்லை ஃப்ளைட் ட்ராவலுக்கு சம்மந்தமே இல்லாத அந்த மரத்துக்கடியில் தூங்கின சின்ன பையன், அதுக்கப்புறம் ஹாஸ்டலில் லஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்த இவங்களை நினச்சி கஷ்டப்படுறதான்னு கூட தெரியலங்க. ஒன்று மட்டும் நல்லா புரியுதுங்க, இது யாருக்கு வேணால் நடக்கலாங்க. அடுத்த நொடி நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கைங்க. ஸோ அதை புரிஞ்சுட்டு எல்லாருமே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.